வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். விடுதலை இரண்டாம் பாகம் பார்த்தீங்களா? நான் நேற்று தான் பார்த்தேன். எங்கே பார்த்தேன்னா சாத்தான்குளம் லட்சுமி தேட்டர்ஸ், எங்கள் ஊர் பக்கத்து ஊர். நான் பார்த்தது காலை பதினோரு மணி காட்சி. அப்போவுமே வந்து நிறைய பேர் வந்து காத்திருந்து படம் பார்த்தாங்க. ஏறக்குறைய ஒரு நூறு பேர் சொல்லலாம். மதியம் காட்சி முடிஞ்சு ரெண்டு மணிக்கு வெளியே வந்தோம். அப்போ கூட ஒரு நூற்றம்பது இரநூறு பேர் காத்திருந்தாங்க. அந்தளவுக்கு அந்த படம் கிராமப்புறங்களோட விறுவிறுப்பாக காரணம் வந்து வெற்றிமாறன் சாருங்கிற ஒரே ஒரு டைரக்டர் சார். சார் வந்து இந்த படத்தை ஒவ்வொரு காட்சியாக செதுக்கிறாருன்னு சொல்ல முடியும். அப்படியே செதுக்கியிருக்கார். என்ன சொல்கிறதுனா, அந்த காட்சி ஒவ்வொன்றும் இந்த படத்தில் எத்தனை காட்சி சொல்லணும்னு தெரில. நான் எண்ண முடியாத காட்சிகள் மிக பிரம்மாண்டமாக சார் எடுத்துக்கிறார். அதை விட அவர் எடுத்த ஒரு ஆழ்ந்த கருத்து, இந்த ப படத்தோட மைய கருத்து, எதனால் ஒருத்தன் நக்சலைட்டாக மாறுறான், ம் அதிகார வர்க்கம், கூலி தொழிலாளர்கள். அதிகார வர்க்கத்துக்கு இரையாக போகிறது கூலி தொழிலாளர்களாக ஒரு காலத்தில் அது இருந்திருக்கு. எங்கள் பக்கத்தில் கூட எங்கள் தாத்தா பாட்டிலாம் சொல்லியிருக்காங்க, நம்ம பையன் கூட இப்படி ஒரு அடக்குமுறை இருந்துச்சியா, அவங்க தண்ணி எடுக்கிற இடத்துல நம்ம தண்ணி எடுக்கக்கூடாது, அவங்க துலா ஏறி அங்கே தண்ணி எடுத்தால் நம்ம அந்த வாய்க்காலில் ஓடி ஒரு தண்ணி தான் எடுக்கணும், அவங்க அங்கே குளிப்பாங்க, நம்ம வாய்க்காலில் தான் குளிக்கணும். அதே போல் தெருவில் யாராவது ஒருத்தர் போயிட்டாங்கன்னா, அதிகார வர்க்கத்தில் போனாங்கன்னா அழுத குழந்தை அழுதா கூட பால் கொடுக்கக்கூடாது. அதே போல் அவங்க ஏற்றால நம்ம செருப்பு போட்டு போகக்கூடாது, அந்த செருப்பை கையில் தான் தூக்கிட்டு போகணும். தோளில் துண்டு போடக்கூடாது, அதை கையில் தான் தூக்கி போட்டு அவங்க முன்னாடி பணிவாணிக்கணும்லாம் சொல்லியிருக்காங்க. அதை அப்படியே வெற்றிமாறன் சார் ஞாபகப்படுத்துகிறாரு. சார் வந்து கற்பனைன்னு சொல்கிறாரு, ஆனால் அதில் நிறைய உண்மைகள் இருக்குது. இப்படியே அந்த படம் ஆரம்பிச்சு. நான் உடனே அப்போ இது வேறு மாதிரி பழைய காலத்து கதையை கொண்டு வராங்களோ அப்படி தான் நினச்சேன். ஒரு வாத்தியார், பெருமாள் வாத்தியார் அந்த ஊரில் இருக்கார். அப்போ ஒரு நாயகன் நாயகி வந்து பண்ணையாரால் கடத்த செல்லப்பட்டு அவளை மீட்கிறதுக்காக அருவாளோட ஓடுறான். அவர் வாத்தியார் பார்க்காரு, பின்னாடி போகிறாரு. அப்படிலாம் காட்டிட்டு அந்த நாயகன் நடித்த கற்பன் கேரக்டர் பாவ் பின்னி எடுத்துட்டார். அந்த நாயகியை மீட்கிறதும் சரி, அந்த பண்ணையாரை வெட்டி போடுறதும் சரி, அதுக்கு பிறகு அவங்க ஒளிஞ்சிருக்கும் போதுல பெருமாள் வாத்தியார் நம்ம விஜய் சேதுபதி சார் அப்படியே வாழ்ந்திருக்கிறார், கேரக்டராக வாழ்ந்திருக்கிறார். சார் வந்து அப்பாவியாக வந்து இங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்கார்ட்ட சொல்ல கடைசியில் அந்த பண்ணையாரே வர அவங்க குரூப் வந்து சண்டை போட முடியல. அந்த காட்சி பிரம்மாண்டம். கற்பன் கேரக்டரை அசத்திட்டார். இப்படி ஒரு பிரம்மாண்டம் சொல்லவா, எத்தனை பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் சொல்லலான்னு எனக்கே தெரில. முக்கியமாக நான் ரொம்ப ரசித்த காட்சி எதுனா, அந்த பெருமாள் வாத்தியார் நம்ம விஜய் சேதுபதி சார் வந்து காட்டுக்குள்ளே கூப்பிட்டு போவாங்க. அப்போ ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து சார் வந்து ஒரு பள்ளத்தில் வழி தெரியாமல் விழுந்துருவார். அப்போ விஜய் சேதுபதி சார் வந்து அந்த செயினை போட்டு அவரை மீட்பார். சரியா? மீட்கும் போது அவரை திணறி திணறி வருவார் கீழே. பா அதாவது பாதாளம் அந்த காட்சி அப்படியே புல்லு வரைக்கும் எல்லாரும் சீட் நுனியில் இருந்துகிட்ருக்கோம். ஐயோ இப்படி ஒரு பரபரப்பான காட்சி எந்த படத்தையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு அது பயங்கரமாக காட்டுறாங்க. ஓ காட்டும் போதில் சார் வந்து ஒரு திடீர்னு விஜய் சேதுபதி ஒரு சின்ன வசனம் பேசினார். அந்த வசனத்தில் தேட்டருக்குள்ளே பயங்கர சிரிப்பு. ஏன் அது ட்ரைனிங் எடுக்கலையா, அது ஒட்டுமொத்த தேட்டர் சிரிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அவர் வந்து அவரால் இந்த இன்ச்சு மேலே வர முடியல. ஆஃபீஸர்னால் அப்படியே அவங்க புள்ள புஷ்அப்ஸு புல்லப்ஸ்லாம் பண்ணி பயங்கர கத்தாக இருக்கணும். அதனால் அவர் ஒரு கிண்டல் பண்ணுற மாதிரி பண்ணுவார். ஐயோ, அது அந்த ஒரு ஒரு சின்ன வசனம் தான், தேட்டரே பயங்கர சிரிப்பு. அதுக்காக காவல்துறை விமர்சனம் பண்ணுறவங்க யாரும் நினைக்காங்க, அந்த காட்சிக்கு அந்த ஒரு வசனம் பயங்கர ஹிட்டாக இருந்துச்சு. இப்படி ஒரு காட்சி சொல்லவா, ரெண்டு காட்சி சொல்லவா, ஐயோ ஐயோ. இந்த படத்தில் அந்த வெடிகுண்டு தயாரிப்பாங்க. அப்போ வந்து அந்த மருந்து உரசி வெடிச்சிரும். அது டப்புன்னு எல்லாரையும் ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக பயங்கர சவுண்டு தேட்டரில் அந்த பேக்ரவுண்ட் சவுண்டோட கேட்கும் போதுல அதிர்ச்சியாக இருந்துச்சு. அது மட்டும் அந்த சீனில் விஜய் சேதுபதி சார் அப்படியே நடித்தது, அப்படியே அழுதுட்டு நடிக்கிறது, வா சூப்பர்னே சொல்லணும். அதனால் இந்த படத்தில் அதே போல் கம்யூனிஸ்ட்டு தோழராக நடித்த கே கே சார் அப்படியே வாழ்ந்திருக்கிறார். அவருடைய ஒய்ஃபும் அப்படியே அழகாக நடித்தாங்க. அதே போல் அவங்களோட சேர்ந்து வர்ற ஒவ்வொரு நடிகரும் தோழரும் மிக அருமையாக நடிச்சிருக்காங்க. அதில் ஒரு தோழர் மில்லர் என் நண்பன் தான், வெற்றி மாஸ் மாறன் சாரோட அசிஸ்டண்ட்டு டைரக்டர். அவர் அந்த தோழரை நடிச்சிருக்கார். ரொம்ப பெருமையாக இருக்குது. மிக அருமையாக அவருடைய கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி அருமையாக அவர் நடித்திருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். அதே போல் கதாநாயகி ஒரு முதலாளியோட மகா அழகான சமூக சேவை செய்து இந்த மக்களை வந்து மீட்கணும், கூலி வேலையாளர்கள் அந்த சங்கத்துக்கு நம்மளும் துணையாக இருக்குன்னு சொல்லிட்டு சங்கம் ஆரம்பிக்க அவங்க ஒரு துணையாக இருக்காங்க. கிட்டத்தட்ட விஜய் சேதுபதியை கைப்பிடிக்கிறாங்க. அந்த காட்சி மிக அற்புதமாக இருக்குது. அதே போல் கடைசி நேரத்தில் நான் செத்த பிறகு என் பாடியை மட்டும் கிளைம் பண்ணிடாத அப்படின்னு சொல்லும் போச்சுல அவங்க நடிப்பிருக்க ஓஹோ சூப்பர் சூப்பர். அதாவது இந்த படத்தில் வந்து சும்மா நக்சலைட்டை காட்டுற மாதிரி நினைக்கிறாங்க, நினைக்கக்கூடாது. அந்த சில காட்சிகளில் குடும்பம், அந்த பாசம், ஒன்று புரிஞ்சு நான் தனியாக இருக்கேன், நான் பதினாலாம் தேதி உனக்கு குழந்தை பிறக்க போது நான் சொன்ன உடனே அதே நினைப்பில் தான் இருக்கேன், தினம் தினமும் உன நினைப்பா, தினம் தினமும் ஒன்று நினைப்பு. அந்த பாட்டு வா சூப்பர் பாட்டு. ஒரு பாட்டு இருந்தாலும் உருப்படியான பாட்டு, சூப்பரான பாட்டு. சார் குரலில் அது அருமையாக இருக்குது. அந்த காட்சிக்கு ஏற்ற மாதிரி அருமையான பாட்டு. கண்டிப்பாக எல்லோரும் போய் ஒரு தடவை பாருங்கள். இது என்ன சொல்கிறது, ஒரு ஆஃபீஸர் வந்து தனக்கு பேர் வேணும், அடுத்து வந்து ஆஃபீஸர் வந்து பேர் வாங்கிடக்கூடாதுன்ட்டு ஒரு திருந்தி வாழ்கிற நக்சலைட்டுன்னு நம்ம போக வேண்டாம், நம்ம அரசியல் தத்துவத்தை எல்லார்ட்டையும் பேசணும், நம்ம மாறணும்னு சொல்லிட்டு அவர் திருந்தி வரும்போதுல அவரை சுட்டுக் கொல்றாரு. அப்போ கூட இருக்க கேட்குறாங்க, என்ன சார் நல்லவனை கொண்டுட்டீங்களே அப்படின்னு கேட்கும் போது அவர் சொல்கிறாரு, எனக்கு அடுத்தவன் வந்து சுட்டு கொண்டுட்டு பேர் வாங்குறதா, நான் இன்றைக்கி சுட்டு தள்ளிட்டு என் பேர் வாங்க, என் பேர் சரித்திரத்தில் இருக்கட்டும், என்ன அசால்ட்டான நடிப்பு, இப்படியும் உண்டா? அதே போல் விஜய் சேதுபதி வந்து அந்த இன்ஸ்பெக்டரை காப்பாற்றிட்டார் அந்த மலை சாரலில். அப்போ வந்து இந்த இன்ஸ்பெக்டரை காப்பாற்றினால விஜய் சேதுபதி விட்டுருவாருன்னு தான் நான் நினச்சேன். நான் ஒரு டைரக்டராக இருந்தால் அப்படி தான், நான் டைரக்டர் ஆக மாட்டேன் அப்படி தான் நினச்சிருப்பேன், மக்களும் அப்படி தான் நினச்சிருப்பாங்க. ஆனால் அவர் ஒரு உண்மையை சொல்லுவார், அந்த இன் டிரைவரை கொண்டது நான் தான் சொல்லிட்டு.
அப்போ எல்லோரும் கேட்டுட்டானோடனே இந்த சாட்சியெல்லாம் கலைக்கன்னு சொல்லிட்டு எல்லோரும் சுட்டுக் கொள்வார். இது அந்த சண்டையோட சண்டையாக நக்சலைட் வந்து தாக்கும் போச்சில் விஜய் சேதுபதி வந்து காப்பாற்ற நினச்சி நக்சலைட் தாக்குவாங்க. அப்போ வந்து அவர் வந்து அந்த சாட்சியாக இருக்கக்கூடாதுன்னு கூட இருக்க போலீஸ்காரனே கொல்றாரு. அதில் கடைசியாக நம்ம தலைவர் சூரி வெகுண்டுன்ற காட்சி சூப்பர். கடைசியில் கைதட்டுவாங்கிற சூரி சார் தான். அந்த ஜீப்பை கொண்டு அப்படி ஒரு மடக்கு மடக்கி அவன் பேசுகிற தாங்காமல் ஒரு மடக்கு மடக்கி மலை பள்ளத்தாக்கில் விடுற சீன் வா, அது தூக்கிட்டார். Ultimate scene. அந்த சீனில் எல்லாரையும் அலற விட்டு அவர் அப்படியே ஒரு ஒரு கதை வீட்டுக்கு எழுதுகிற மாதிரி, அம்மாவுக்கு எழுதுகிற மாதிரி ஒரு கடிதம் மாதிரி அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. காட்டுக்குள்ளே போயிடுறாரு. காட்டுக்குள்ளே போகிறான்னா விடுதலை பாகம் மூன்று விஜய் சேதுபதி சார் இருக்க மாட்டாங்க, அவர் செத்து போயிடுறாங்க. கண்டிப்பாக சூரி சார் வந்து பாகம் மூணில் இருப்பான்னு நினைக்கிறேன். அப்படி தான் போகுது. அதே போல் டைரக்டர் வந்து கடைசியில் வந்து விடையை மக்கள் மனசுலேயே விட்டாங்க. இப்படிப்பட்ட அயோக்கியனும் உயிரோடு இருக்கலாமா? இந்த ஜீப்பில் தான் இருக்கான், இவனை வந்து மலை ஓரத்தில் விட்டுட்டேன், இவன் கீழே ஒன்று சாவானா, இல்லாட்டி யாராவது காப்பாற்றானா, காப்பாற்றினாலும் இவனுக்கு என்ன பேர், சமூகம் ஏற்றுக்கிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சார் வந்து ஒரு கேள்வியை எல்லார்ட்டையும் கேட்குற மாதிரி அந்த படத்தை முடிச்சிருக்கிறாரு. மொத்தத்தில் ஒரு அருமையான படம், மிக ஆழ்ந்த கருத்துக்கள். சாரோட இந்த அரசியல் சித்தாங்கம் மிக அருமையாக இருந்துச்சு. எனக்கு வந்து அரசியல் வந்து அதிகமாக தெரியாது, அதனால் எனக்கு அந்த விமர்சனம் எனக்கு தெரியல. இருந்தாலும் மிக அருமையாக ஒவ்வொரு காட்சியும் அப்படியே அந்த காலத்துனா அந்த காலம் மாதிரி, அதோட பேக்ரவுண்டும் அப்படி தான், இந்த காலம்னா இந்த காலம் அப்படி சூப்பராக அருமையாக செய்திருக்கிறார் நம்ம டைரக்டர் சார் வெற்றிமாறன் சார். அசுரனை தந்த சார் இன்றைக்கி அசுரத்தனமாக வளர்ந்து இந்த ஒரு அழகான படத்தை தந்திருக்கிறார். எல்லோரும் குடும்பத்தோடு போய் பாருங்கள். நான் பார்த்த ரொம்ப மகிழ்ச்சி. நீங்களும் தேட்டரில் பாருங்கள். கண்டிப்பாக மொபைல் ஃபோனில் பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான படம். அந்த இசை பின்னணி, அந்த காட்சி அமைப்பு, ஓ வா, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.